ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் பெருமாளுடைய வழிபாடுகள்ல முக்கிய வழிபாடாக சொல்லக்கூடிய விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை பற்றி இந்த பதிவில் பார்க்க போகின்றோம். வரக்கூடிய நாட்கள்ல விஷ்ணுபதி புண்ணிய காலமானது என்னைக்கு வருது, அன்றைய தினம் நாம் செய்வதனால் நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றி இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். வருடம் முழுவதுமே பல விரத நாட்கள் இருந்தாலுமே குறிப்பிட்ட சில நாட்கள் மிக அதிகமான புண்ணிய பலன்களை நமக்கு தரக்கூடியதாகவே இருக்கும். அப்படி பெருமாளுக்கு உகந்த விரத காலமான ஏகாதசி விரதம் மிகவும் புண்ணியமான காலமாகும். அந்த ஏகாதசிக்கு இணையான பல ஏகாதசி விரதம் இருந்த பலனை தரக்கூடிய காலம்தான் விஷ்ணுபதி புண்ணிய காலம். குடும்பத்துல மன அமைதி ஏற்பட, குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீருவதற்காகவும் மோட்சத்தை பெறுவதற்காகவும் நாம் செய்த பாவங்கள் தீர வேண்டும் என்றால் தவற விடாம விஷ்ணுபதி புண்ணிய காலத்துல நாம விரதத்தை கடைபிடிக்கலாம். இந்த விரதம் இருப்பவர்களுக்கு பெருமாளுடைய அருளும் சரி மகாலட்சுமியினுடைய அருளும் நிச்சயமாகவே கிடைக்கும் என்று சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஏகாதசி விரதம் என்பது ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை தேய்பிறை காலங்கள்ல நாம இருக்கக்கூடிய விரதங்களில் ஒன்று. விரதங்களிலும் சரி திதிகளிலும் சரி பெருமாளுக்கு உகந்த திதி என்றாலே ஏகாதசியே மிகவும் உயர்வானது என்று பல சாஸ்திரங்கள் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஏகாதசி நாள்ல பெருமாளை மனமுருகி பிரார்த்தனை செய்தாலே, விரதம் இருந்து வழிபட்டாலே பாவங்கள் அனைத்துமே நீங்கி வைகுண்ட பிராப்தம் கிடைக்கும். வாழும் போதும் எல்லா விதமான செல்வங்களையும் குறைவில்லாமல் பெற்று வளமான வாழ்க்கை வாழ முடியும் என்றே சொல்லப்பட்டிருக்கு. ஏகாதசி அன்று ஒருவர் செய்யக்கூடிய பூஜைகள், பிரார்த்தனைகள், கடைபிடிக்கக்கூடிய விரத முறைகளும் எல்லாவற்றையும் விட மேலான பல மடங்கு அதிகமான பலன்களை தரக்கூடியது விஷ்ணுபதி புண்ணிய காலமா. அத்தகைய ஏகாதசி விரதத்தை விடவும் நமக்கு இந்த புண்ணிய காலமானது பல பலன்களை கொடுக்கும் என்றே சொல்லப்படுது. வரக்கூடிய கார்த்திகையினுடைய முதல் நாள் அன்று விஷ்ணுபதி புண்ணிய காலமாக இருக்கு. இந்த மாதத்துல விஷ்ணுபதி புண்ணிய காலமானது வரக்கூடிய பதினாறு பதினொன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்று பெருமாளுக்கு உரிய தினமான அன்றைய தினத்திலேயே வருகிறது. பெருமாளின் அருளையும் கருணையும் பெறுவதற்கு உகந்த உயர்ந்த நாளாகவும் மிகவும் அரிதான நாளாகவும் விஷ்ணுபதி புண்ணிய காலமானது சொல்லப்படுது. குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், குடும்பத்தின் பல காலமாக தீராமல் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாவற்றையும் தீர்க்கும் அரு மருந்தாகவே விஷ்ணுபதி புண்ணிய கால வழிபாடு இருக்கு. ஆண்டிற்கு நான்கு முறை இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலமானது வருது. வைகாசி மாதம், ஆவணி மாதம், கார்த்திகை மற்றும் மாசி மாதங்களில் முதல் நாளாக இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலமானது கருதப்படுது. இந்த ஆண்டும் கார்த்திகை மாதத்தினுடைய முதல் நாளானது வரக்கூடிய சனிக்கிழமை அன்று வருகின்றது. அன்றைய தினமானது நாம் செய்யக்கூடிய விரத முறை எப்படி இருக்க வேண்டும் என்று பார்க்கலாம். அதிகாலையிலேயே எழுந்து நீராடி மகாவிஷ்ணுவை நினைத்து விரதத்தை நாம அனுஷ்டிக்கலாம்.
அவரவர் உடல் நிலைக்கு ஏற்றாற் போல நீங்க விரதத்தை கடைபிடிக்கலாம். மகாவிஷ்ணுவை நினைத்து விரதத்தை இருக்கக்கூடியவர்கள் அன்று அசைவ உணவுகளை தவிர்த்து கொள்வது நல்லது. உபவாசமாக விரதம் இருப்பது மிகவும் சிறந்தது. விஷ்ணுபதி புண்ணிய காலத்துல செய்யக்கூடிய பூஜைகள் பல மடங்கு பலன்களை தரும். இந்த நாளில் ஆராதனை, அபிஷேக திருமஞ்சனம், இறைவனுக்கு புதுசாக வஸ்திரங்களை வாங்கி அணிவித்தல், ஆபரணங்களை சாற்றுதல், தான தர்மங்கள், அன்னதானம், ஆடை தானம் வழங்குதல், மஞ்சள் சரடு, வளையல் போன்ற மங்கள பொருட்களை தானமாக வழங்குதல், வெயிலில் வாடுவோருக்கு காலணிகள் வாங்கி தானமாக வழங்குதல், தாகம் தீர்க்க நீர்மோர், பானகம், பால் போன்றவற்றை தானமாக கொடுக்கலாம். விஷ்ணுபதி புண்ணிய காலத்துல பித்ருக்களுக்கு தர்ப்பணங்கள் கொடுப்பது மிகச்சிறந்த பலன்களை அளிக்கும். வயதில் முதிர்ந்த தம்பதிகளுக்கு இந்த நாளில் பாத பூஜை செய்து வழிபடுவது மேலும் சிறப்பானது. ஆலயத்துல அரிசி மாவு கோலமிட்டு அகல் விளக்குகள் ஏற்றுவதும் வாழ்வில் மங்களங்களை பெருகச் செய்யும். விஷ்ணுபதி புண்ணிய காலத்தினுடைய பலன்கள்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாளில் செய்யக்கூடிய பூஜைகள் மகாலட்சுமி மற்றும் மகாலட்சுமியினுடைய அருளை நமக்கு பெற்றுத்தரும். ஒரு முறை விஷ்ணுபதி புண்ணிய கால விரதத்தை அனுஷ்டிப்பது பல ஏகாதசி விரதங்களை அனுஷ்டிப்பதற்கு சமமானது என்று சொல்லலாம். இந்த நாளில் கோவிலுக்கு சென்று வழிபட முடியாவிட்டாலும் வீட்டிலேயே திருமாலை மனதார நினைத்து வேண்டுதல்களை நாம கூறி வழிபடலாம். காலையில் துவங்கி மாலை வரை இந்த விரதத்தை நாம அனுஷ்டிக்கணும். இந்த விரதம் மன அமைதியையும் மோட்சத்தையும் தரக்கூடிய புண்ணிய விரதமாகவே சொல்லப்படுது. மகாவிஷ்ணு மற்றும் மகாலட்சுமியினுடைய துதிகளை இந்த நாளில் சொல்லி பாராயணம் செய்து முடிந்த அளவு பூஜைகளையும் செய்து இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம். எதுவும் முடியாதவர்கள் துளசி இலைகளை மட்டுமே சமர்ப்பித்தும் வழிபடலாம். சிவன் கோவில்கள்ல பிரதோஷ கால பூஜை நடத்தப்படுவது போலவே பெருமாளுடைய ஆலயத்துல இந்த விஷ்ணுபதி புண்ணிய கால வழிபாடு இருக்கு. விஷ்ணு என்றாலே காக்கும் தெய்வமாகும். பதி என்றால் பூமியில் பதிவது என்று பொருள். பக்தர்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், துயரங்களிலிருந்து அவர்களை காப்பாற்றுவதற்காகவே பல அவதாரங்களை எடுத்தவர் மகாவிஷ்ணு. அப்படி நம்முடைய துயரங்களையும் போக்கி நம்மை காப்பதற்காக விஷ்ணுவை பூமிக்கு அழைக்கும் விதமே இந்த விரதமாகவே சொல்லப்படுது. இந்த நாளில் கோவிலுக்கு சென்று வழிபடக்கூடியவர்கள் அதிகாலை ஒன்று முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரைக்கும் வழிபடக்கூடிய உகந்த நேரமாகவே சொல்லப்படுது. அன்றைய தினம் காலையிலேயே எழுந்து சுத்தமாக குளித்துவிட்டு பத்து முப்பது மணிக்குள்ளாக கோ கோவிலுக்கு சென்று ஒவ்வொரு முறையும் நாம கொடிமரத்தை சுற்றி வர வேண்டும். பெருமாளுடைய ஆலயத்துல கொடிமரமானது கட்டாயமாக இருக்கும். அப்படி இல்லாத பட்சத்துல பிரகாரத்தை மட்டுமே நாம சுற்றி வரலாம். கொடிமரம் இருக்கும் பட்சத்திலே கொடிமரத்திலிருந்து பிரகாரத்தை முழுவதும் நாம இருபத்தி ஏழு முறை நாம சுற்றி வரணும்.
ஒவ்வொரு முறையும் சுற்றி வரும் பொழுது உங்கள் கைகளில் வெள்ளை நிற மலர்களால கொடிமரத்துல சமர்ப்பிக்கணும். இப்படியாக ஒவ்வொரு முறையும் சுற்றி வந்து இருபத்தி ஏழு மலர்களையும் கொடிமரத்தில் நாம சமர்ப்பிக்கணும். இப்படி சமர்ப்பிக்கும் பொழுது நாம் நம்மளுடைய பிரச்சனைகளையும் சரி, நம் வேண்டுதல்களையும் சரி மனமுருகி சொல்லி நாம பிரார்த்தனையை வச்சுக்கணும். ஒவ்வொரு சுற்றினுடைய முடிவிலேயும் இது போல ஓம் நமோ நாராயணாய மந்திரங்களையும் மகாலட்சுமி தாயே போற்றி என்ற மந்திரத்தையும் சொல்லிக்கொண்டே நாம சுற்றி வரலாம். ஒவ்வொரு முறையும் நீங்க விஷ்ணுபதி காலத்துல இந்த முறையில வழிபட்டு பாருங்க. மூன்று விஷ்ணுபதி காலம் முடிவதற்குள் உங்களுடைய பிரார்த்தனைகள் நிச்சயமாக நிறைவேறியும் இருக்கும். திருமணம் ஆகாதவர்கள் குடும்பத்துல நல்ல வருமானம் பெருக வேண்டும், அது மட்டும் இல்லாம வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர வேண்டும் என்பவர்கள் கூட இந்த விஷ்ணுபதி காலத்துல இந்த முறையில கோவிலை வலம் வந்து நாம வேண்டுதல்களை வைத்துக் கொள்ளலாம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாகவே இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் உற்றார் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி விடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.